பிராய்லர் கோழி பண்ணையில் லாபம் சாத்தியமா? மண் வாசனையின் முழுமையான அலசல். நண்பர்களுக்கு வணக்கம். மண் வாசனையில் இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் நிறைய பேருக்கு இருக்கும் ஒரு பெரிய கேள்வி. அது என்னன்னா, பிராய்லர் கோழி பண்ணை லாபகரமானதா இல்லையா? வாங்க, இதை நாம கொஞ்சம் விரிவாகவும் கேஷுவலாகவும் அலசி பார்ப்போம். பிராய்லர் கோழி பண்ணைங்கிறது குறுகிய காலத்துல அதிக லாபம் பார்க்குற ஒரு தொழிலா நிறைய பேர் பார்க்கறாங்க. அதாவது கோழி குஞ்சு வாங்குறதுல இருந்து அதை வளர்த்து குறிப்பிட்ட எடை வந்ததும் விற்கிறது வரைக்கும் இதுல பல விஷயங்கள் இருக்கு. லாபம் வருமா? கண்டிப்பா லாபம் வரும். ஆனா அது சில முக்கியமான விஷயங்களை சார்ந்திருக்கு. உதாரணமா, சரியான திட்டமிடல். நீங்க எவ்வளவு கோழி வளர்க்க போறீங்க, அதுக்கு என்ன மாதிரி கூண்டு வேணும், எவ்வளவு இடம் தேவை, தீவனம் எங்க வாங்கணும், எங்க விற்கணுங்கிறது வரைக்கும் தெளிவான திட்டம் இருக்கணும். தீவனச் செலவு. கோழி வளர்ப்பிலேயே பெரிய செலவுன்னா அது தீவனம்தான். தரமான தீவனம் சரியான விலைக்கு கிடைக்கிறது ரொம்ப முக்கியம். சில சமயங்கள்ல தீவன விலை ஏறி இறங்கும். அதை பொறுத்து லாபம் மாறும். குஞ்சு தேர்வு. தரமான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள கோழி குஞ்சுகளை தேர்வு செய்யறது ரொம்ப அவசியம். இல்லைன்னா நோய் வந்து பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். சரியான பராமரிப்பு. கோழிகளுக்கு சரியான சூழ்நிலை, வெப்பநிலை, காற்றோட்டம், சுத்தமான தண்ணீர், சரியான தீவனம், நோய் தடுப்பு மருந்துகள் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நல்ல பராமரிப்பு இருந்தாதான் கோழிகள் ஆரோக்கியமா வளரும். சந்தைப்படுத்துதல். கோழிகளை வளர்க்கறது ஒரு பக்கம்னா அதை விற்கிறதும் முக்கியம். உங்க பகுதிக்கு அருகில் கோழி கடைகள் இருக்கா, பெரிய ஓட்டல்கள் இருக்கா, இல்லைன்னா நேரடியாக நீங்களே விற்க போறீங்களான்னு திட்டமிடணும். நல்ல விலைக்கு வித்தாதான் லாபம் நிலைக்கும். நோய் தடுப்பு. கோழிகளுக்கு நோய் வராம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கோழிக்கு நோய் வந்தா மத்த கோழிகளுக்கும் பரவி மொத்தமா நஷ்டமாகிடும். சரியான தடுப்பூசி, சுகாதாரமான சூழல் அவசியம். லாபம் வராதா? சில சமயங்கள்ல பிராய்லர் கோழி பண்ணையில எதிர்பார்த்த லாபம் கிடைக்காம போகலாம். அதுக்கு என்ன காரணங்கள்னு பார்ப்போம். விலை ஏற்ற இறக்கம். சந்தையில கோழி இறைச்சி விலை திடீர்னு குறையலாம். அப்போ நீங்க போட்ட முதலீடுக்கு லாபம் கிடைக்காம போகலாம். இது ஒரு பெரிய சவால். தீவன விலை உயர்வு. தீவன விலை திடீர்னு ரொம்ப ஏறிட்டா உங்க லாபத்தை குறைச்சிடும். இதுக்கு மாற்று ஏற்பாடுகள் யோசிக்க வேண்டியதா இருக்கும். நோய் தாக்குதல். சரியான பராமரிப்பு இல்லாமலோ திடீர்னு நோய் தாக்குதலோ வந்துட்டா நிறைய கோழிகள் இறந்து போக வாய்ப்பு இருக்கு. இது பெரிய நஷ்டத்தை கொடுக்கும். சரியான சந்தைப்படுத்தல் இல்லாமை. உற்பத்தி பண்ணிட்டோம், ஆனா அதை விற்க சரியான வழி தெரியலைன்னா அதுவும் நஷ்டத்துல கொண்டு போய் விட்டுடும். அனுபவமின்மை. இந்த தொழிலுக்கு புதுசா வர்றவங்களுக்கு ஆரம்பத்துல சின்ன சின்ன தவறுகள் நடக்கலாம். அதனால நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கு. முக்கிய குறிப்புகள். முதல்ல சின்ன அளவுல ஆரம்பிங்க. ஒரு 500 அல்லது 1000 கோழி குஞ்சுகளோட ஆரம்பிச்சு அனுபவம் வந்ததும் படிப்படியா பெருசு பண்ணுங்க. சரியான பயிற்சி எடுத்துக்கோங்க. கோழி வளர்ப்பு பத்தி நல்லா தெரிஞ்சவங்ககிட்டயோ விவசாய பல்கலைக்கழகங்கள்லயோ பயிற்சி எடுத்துக்கிறது நல்லது. உள்ளூர் சந்தைய புரிஞ்சுக்கோங்க. உங்க பகுதியில கோழி இறைச்சிக்கு எப்படிப்பட்ட தேவை இருக்கு, போட்டியாளர்கள் யார், விலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சுக்கோங்க. எதிர்பாராத செலவுகளோ இழப்புகளோ வந்தா சமாளிக்க இது உதவும்.
ஆக பிராய்லர் கோழி பண்ணைங்கிறது சரியான திட்டமிடல், நல்ல பராமரிப்பு, சந்தை நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டா கண்டிப்பா லாபம் பார்க்கக்கூடிய ஒரு தொழில்தான். ஆனா எடுத்தோம் கவிழ்த்தோம்னு இறங்காம எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு கவனமா செயல்படணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். வேற என்ன மாதிரி விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மண்வாசனை வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? அப்படி இருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.